நீரிடு நெற்றியை நெடுவேல் காக்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த கந்த சஷ்டி கவசத்தில் கூட சொல்கிறாங்கல்ல. இந்த நீரிடு நெற்றி அப்படின்னாக்கா இந்த விபூதி பூசுறது. இந்த வைத்தியம் கூட வீட்டில் செய்ய முடியலையா நான் கேட்குறேன். நீங்கள் மாத்திரை சாப்பிடுங்க, தைலம் பூசிக்கிடுங்க. அதுக்கு முன்னால் என்ன செய்யணும்னா, இந்த சுக்கை எடுத்து நல்லா இழைச்சி வெந்நீர் ஊற்றி இழைச்சி அதை பத்து போடலாம். விரலி மஞ்சள் இருக்குல்ல, நல்லா நெருப்பில் சுட்டு அந்த புகையை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நாமக்கட்டி போட்டாலும் நீர் எடுத்துரும், இந்த திருநீரை பூசினாலும் நீர் எடுத்துரும். உங்களுக்கு இந்த சுக்கை எப்படி இழைக்கிறதுங்கிறத செஞ்சு காட்டுறேன். நான் குடிக்கிறதுக்கு மட்டும் வெந்நீர் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெந்நீரில் இந்த சுக்கை இதில் போட்டு நல்லா இழைக்கணும். Why this தலைவலி தலைவலி தலைவலிடா, தைலம் தேய்ச்சேன் அதுவும் வேஸ்ட்டு, மாத்திரை போட்டேன் அதுவும் வேஸ்ட்டு, why this தலைவலி தலைவலி தலைவலிடா. இந்த சுக்கை நல்லா இழைச்சாச்சு பார்த்தீங்களா? இந்த சுக்கை அப்படியே அந்த புள்ளைக்கு நெத்தியில படுக்க வச்சு பத்து போடுறதும்பாங்க. சுக்கை எடுத்து நல்லா நெத்தியில பூசிட்டு கண்ணை மூடிக்கிறணும். ஏன்னா நல்லா விறு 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 விறுன்னு எரியும். அது காய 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 தலைவலி போயிடும். சுக்கு இல்லை அப்போ நான் என்ன செய்யறது, எனக்கு தலைவலி வந்தா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொன்னேன்ல, இந்த விரலி மஞ்சள் இதை அந்த விளக்குல காட்டி அந்த புகையை நல்லா மூக்கில் இழுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு இதையும் செஞ்சு காட்டிடுறேன். இது பார்த்தீங்களா, இப்போ இப்படி புகை வருது பார்த்தீங்களா? கண்ட புகையை உள்ளே இழுக்கிறது தப்பு. இந்த மஞ்சளோடைய புகையை நல்லா மூக்கில் கண்ணை மூடிக்கிட்டு அப்படின்னு இழுத்துட்டோம்னா இந்த புகை போய் நல்லா உச்சி மண்டையை சுருன்னு பிடிக்கும். பிடிச்சி கண்ணாலையும் மூக்காலையும் தண்ணியாக ஊற்றும். அவ்வளவுதான், இந்த நீர் பாரம் எல்லாம் அப்படியே போயிடும். இப்போ வீட்டில் இருக்கிற ஒரு சுக்கு போதும், ஒரு மஞ்சள் போதும். ஒன்றுமில்லாட்டி திருநீரை வெந்நீரில் குழச்சி நெத்தியில் போட்டுக்கலாம். ராமக்கட்டிங்கிறாங்கல்ல, நாமும் போடுறாங்கல்ல, அந்த வெள்ளைக்கட்டியும் எடுத்து நல்லா குழச்சி நெத்தி பூரா பூசிடலாம். அது இங்கேயும் போடுவாங்க, இந்த தடுமம் பிடிச்சாக்கா அதையும் போடுவாங்க. வீட்டிலேயே வைத்தியம் இருக்கிற பொழுது நாம் என்னத்துக்கு மற்றதெல்லாம் சாப்பிடணும்? பாட்டு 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 pattu vaithiyam சொல்ல போகிறேன், கேட்டு கேட்டு நீங்கள் நல்லா இருக்க வேணும். பாட்டை கேளு, என் பாட்டை கேளு.